இந்த மனுஷனுக்கு எவ்வளவு திமிரு இருந்தா என் மவளை என்கிட்ட இருந்து பிரிச்சு கூட்டிட்டு போவாரு. இந்த பிள்ளையும் அவ அப்பா பேச்ச கேட்டுக்கிட்டு பின்னாடியே போறாளே. மலரு, எடி மலரு, ஐயோ போறாளே, எடி மலரு. இப்ப நான் என்ன பண்ணுவேன்? இந்த பிள்ளை என் பேச்ச ஒரு வார்த்தை கூட கேட்க மாட்டேக்காள, கேட்க மாட்டேக்கா, என்ன கேட்க மாட்டேக்கா, என்ன அம்மான்னு கூட ஒரு நிமிஷம் கூட மதிக்க மாட்டேக்காள. என் மவளை நான் எப்படி எல்லாம் வளர்த்தேன், என் பேச்சுக்கு மறு பேச்சு எதுவுமே பேச மாட்டாள. இப்ப என்னடான்னா அவ அப்பா வாமான்னு கூப்பிட்ட உடனே பின்னாடியே எல்லாம் போறா. எடி மலரு நில்லு நில்லுன்னு நான் பாட்டுக்கு கத்திட்டு கிடக்கேன். அவ ஒரு நிமிஷமாவது என்ன மதிச்சாளா? இப்படி அப்பா பேச்ச கேட்டுக்கிட்டு என்ன கொஞ்சம் கூட மதிக்காம என் மவ போறாளே. இப்ப நான் என்ன பண்ணுவேன்? ஐயோ என்ன பண்றதுன்னு எனக்கு ஒண்ணும் புரியலையே. என் மவளை ஒரு நல்ல நிலைமையில வைக்கணும்னு தானே நானும் கனவு கண்டுகிட்டு இருக்கேன். இவன் என்னடான்னா என் கனவையெல்லாம் தூள் தூளாக்கிருவா போலுக்க. விட மாட்டேன், நான் விடவே மாட்டேன். என் மவ என் பேச்சதான் கேட்கணும், கேட்டே ஆகணும். இந்த மனுஷன் பேச்ச கேட்டுக்கிட்டுல இவ பாட்டுக்கு போயிட்டு இருக்கா. என்னவாது பண்ணணுமே. என்ன பண்றது, உம் என்ன பண்றதுன்னே ஒண்ணும் புரிய மாட்டேங்க. ச்சே, மனுஷன் என்னை இப்படி புலம்ப வச்சுட்டு போயிட்டாரே. இதுதான் சரியான நேரம். என் மவளுக்கு என் இஷ்டப்படிதான் கல்யாணம் முடிக்கணும். அதுதான் என்னோட கடமையும் என்னோட ஆசையும் கூட. எல்லாரும் என்னை பத்தி என்ன நினைச்சாவோ, இந்த மினினா சும்மாவா இருவோய். ஆ டொர்ரு டொர்ரு ரிங்கு போகுது. ஹலோ காமாட்சியா, நான் மினி பேசுறேன் காமாட்சி. அடுத்த வாரம் எங்க வீட்டுக்கு பொண்ணு பார்க்க வான்னு ஒண்ணு சொன்னோம்ல, நீ அடுத்த வாரம் வராண்டா, இன்னைக்கே வா.
என்ன சொல்றீங்க? இன்னைக்கே வரணுமா? என்ன இவ்வளவு அவசரமா எங்களை வர சொல்லுவியே?
அது வந்து காமாட்சி, நான் உங்க பக்கத்துல உள்ள ஜோசியர்கிட்ட போய் கேட்டேனா, அவர் சொன்னாரு இன்னைக்கு தான் ரொம்ப நல்ல நாள், இன்னைக்கு பொண்ணை வந்து மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க பார்த்தாங்கன்னா ரொம்ப நல்ல விஷயமா நடக்கும்னு சொன்னாரு பாத்துக்க. அதனாலதான் இன்னைக்கே உங்களை வர சொல்றேன். நீங்க உங்க மகனை கூட்டிக்கிட்டு நேரா எங்க வீட்டுக்கு வந்துருங்க என்ன?
ஆ சரி மினி, நானும் என் மவனும் கிளம்பி வாரோம்.
ஆ சரி காமாட்சி, எப்படி இன்னும் ஒரு அரை மணி நேரத்துல வந்துருவேல்ல?
அப்படியா? சீக்கிரமா? இவ்வளவு சீக்கிரமா வர சொல்லுவீங்களா?
அட வாங்கன்னு சொல்லுதம்ல, எல்லாம் நல்ல நேரம்ல போயிரும்ல அதுக்கப்புறம்.
ஆ சரி, அப்ப இன்னும் ஒரு அரை மணி நேரத்துல எல்லாம் வாரோம்.
ஆ சரி சரி, மாப்பிள்ளையும் சேர்த்து கூட்டிட்டு வாங்க என்ன?
ஆ சரி மினி, நாங்க வாரோம். அப்ப போனை வைக்கட்டா?
ஆ சரி காமாட்சி. எப்பாடா, நாம நினைச்ச மாதிரி காரியத்தை சாதிச்சிட்டோம். இன்னும் ஒரு அரை மணி நேரத்துல மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துருவாங்க. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்த கையோட வெத்தலை கை மாதிரி பேசி முடிச்சிடணும். என் அம்மாவளையா நீர் கூட்டிட்டு போறீரு, உமர் இஷ்டத்துக்கு மாப்பிள்ளை பார்த்து என் மவளை கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு கனவு கண்டுகிட்டு இருக்கீரோ? அந்த கனவையெல்லாம் இந்த மினி தவிடு பொடியாக்க போறா பாரு. ஓய், என் மவளுக்கு நான் நினைச்ச மாதிரி நல்ல வசதியான வீட்டுல ஜாம் ஜாம்னு கல்யாணம் பண்ணி வைக்க போறேன். மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க எப்படி இன்னொரு அரை மணி நேரத்துல வந்துருவாங்க. போய் நம்ம காப்பியாவது ஜூஸாவது போட்டு வைப்போம்.
மஞ்சுக்கா, உங்களை ரொம்ப நாளைக்கு அப்புறமா பார்த்ததுல எனக்கு எவ்வளவு சந்தோஷம் தெரியுமா? உன்னை பார்த்ததுல எனக்கும் ரொம்ப சந்தோஷம். உங்களை எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போலாம்னு நினைச்சேன். ஆனா இப்ப இருக்கப்பட்ட நிலைமைய பார்த்தா எங்கேயுமே நீங்க டிராவல் பண்ண கூடாதான். ஆமா நித்யா, உங்க மஞ்சு அக்காவுக்கு இப்ப மூணு மாசம் தானே ஆகுது. இந்த நேரத்துல எங்கேயுமே டிராவல்லாம் பண்ண கூடாது. சரிங்க தே, இப்ப டிராவல் பண்ண கூடாதுன்னா என்ன? குட்டி பாப்பா வந்ததுக்கு அப்புறமா மஞ்சு அக்காவையும் பாப்பாவையும் சேர்த்து எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போவோம்ல. அதுக்கு இன்னும் ஏழு மாசம் வெயிட் பண்ணணும். என்னக்கா நீங்க ஏழு மாசம்னு இப்படி இழுக்கிறீங்க? ஏழு மாசம் ஏழு நிமிஷம் மாதிரி சீக்கிரமா ஓடிரும் பாருங்க. ஆமா நித்யா, நீ சொன்ன மாதிரி ஏழு மாசமும் ஏழு நிமிஷம் மாதிரி சீக்கிரமா ஓடி போயிரும். ஆமா, எங்க அக்காவுக்கு குழந்தை பிறந்த உடனே அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போவேன். தாராளமா கூட்டிட்டு போ, உங்க அக்கா தானே. நித்யா, உன் போன் தான் அடிக்கு பாரு. உங்க குழந்தைனார் தான்க்கா போன் பண்ணுதாரு. அப்படியா? அப்ப எடுத்து பேசு. ஆ சொல்லுங்க. ஆமா, நாங்க மஞ்சு அக்கா வீட்ல தான் இருக்கேன். ஆமா, நீங்க காலையில ஆபீஸ்க்கு கிளம்பும் போது உங்ககிட்ட சொன்னோம்ல மஞ்சு அக்கா வீட்டுக்கு போறேன்னு. என்னங்க சொல்றீங்க? இப்பவே வா. இப்பதாங்க ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தாங்க வந்தேன். இன்னும் ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு வீட்டுக்கு வரேன். ஆ ஆ சரிங்க சரிங்க, வாரேன், கிளம்பி வாரேன். ஆமா, வீட்டு சாவி அத்தை வீட்ல தான் இருக்கு. ஆ சரி, ஆ சரிங்க, இப்ப வாரேன். என்ன நித்யா, சிவா என்ன பார்க்க வரலையேன்னு கேட்டதுக்கு ஏதாவது சாக்கு போக்கு சொல்லுதானே உங்ககிட்ட? இல்லக்கா, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல. அவங்களும் உங்களை பார்க்க வரணும்னு தான்க்கா என் கூட வாரேன்னு சொன்னாங்க. ஆனா அதுக்கு முன்னாடியே ஆபீஸ்ல இருந்து அவங்களுக்கு முக்கியமான கால் வந்துச்சா, அதனாலதான் கிளம்பி போயிட்டாங்க. என்னமோ இப்பவுமே உடனே வீட்டுக்கு வாரேன்னு சிவா கிட்ட சொன்ன மாதிரி இருந்துச்சு. ஆமாக்கா, அது அது வந்து இவர் வேற மஞ்சு அக்கா கிட்ட எதுவும் சொல்லாண்டான்னு சொன்னாரு. இப்ப மஞ்சு அக்கா வேற கேட்காங்க, நான் என்னன்னு சொல்ல? சரி, எதையாவது சொல்லி சமாளிப்போம். என்ன நித்யா, கேட்டதுக்கு பதில் சொல்லாம முழிச்சுக்கிட்டே உட்கார்ந்திருக்கா? அது ஒண்ணு இல்லக்கா, ஆபீஸ் ஃபைல் ஏதோ மறந்து வீட்ல வச்சுட்டு போயிட்டாங்களா, அதை எடுக்க வந்திருக்காங்களா, அதனாலதான் என்ன வர சொன்னாங்க. என்னது, ஆபீஸ் ஃபைல் எடுக்கிறதுக்கு ஒண்ணு வர சொன்னானா? அதான் சாவி சாவித்திரி பெரியம்மா வீட்ல இருக்குன்னு சொன்னால, அப்புறம் என்ன? அது ஒண்ணு இல்லக்கா, அந்த ஃபைல் எல்லாம் நேத்து நான் பீரோல வச்சு பூட்டி வச்சிருந்தேன் பாத்துடுங்க. அதான் பீரோ சாவி என்கிட்ட இருக்குல்ல, அதனாலதான் உடனே வர சொன்னாங்க, வேற ஒண்ணு இல்ல. பரவாயில்லையே, புருஷனை விட்டு கொடுக்காம பேசுறியே. பின்ன என்னக்கா, உங்க குழந்தை நேரம் நீங்க விட்டு கொடுத்து பேசுவீங்களா? அதுவும் சரிதான். சரிக்கா, அப்ப நான் இப்ப உடனே வீட்டுக்கு கிளம்புதேன். அவங்க ஏதோ அர்ஜென்ட் ஆபீஸ் மீட்டிங்னு வேற சொன்னாங்க, சீக்கிரமா ஃபைல் எடுத்துட்டு கிளம்பணும்னு வேற சொன்னாங்கக்கா. சரி நித்யா, போயிட்டு வா. சுசீலா தே, நான் வீட்டுக்கு போயிட்டு வரேன்னா எங்க அக்காவை நல்லபடியா பாத்துக்கிடுங்க. கவலைப்படாதமா மருமவள, உங்க அக்காவை நான் நல்லபடியா பாத்துக்கிடுவேன், சரியா? ஆ சரிங்க தே. மஞ்சு அக்கா போயிட்டு வரேன்னா, வேளா வேலைக்கு மருந்து மாத்திரை எல்லாத்தையும் கரெக்டா சாப்பிடணும், சரியாக்கா? சரிம்மா தாயே, நான் கரெக்டா மருந்து மாத்திரை எல்லாம் சாப்பிடுவேன், நீ பாத்து எடுத்து வீட்டுக்கு போயிட்டு வா. ஆ சரிக்கா, நான் நாளைக்கு காலையில வரேன்னா. ஆ சரி நித்யா, வரும்போது சிவாவையும் கூட்டிட்டு வா. ஆ சரிக்கா. ச்சே, என்ன ஏதுன்னு தெரியல, இவ்வளவு அவசரமா வீட்டுக்கு வான்னு எதுக்கு கூப்பிடுதாங்க? என்ன விஷயம்னு சொல்ல மாட்டேங்காரு. சரி, வீட்டுக்கு போய் பாப்போம், ஆபீஸ்ல ஏதாவது பிரச்சனையோ என்னவோ. மஞ்சு, நித்யா நல்ல பிள்ளை பத்தியம்மா? ஆமா தே, நித்யா நல்ல பொண்ணு, நல்ல வெகுளியான பொண்ணு, எல்லார்கிட்டையும் நல்லா பேசுவா, எல்லா சொந்த பந்தமும் வேணும்னு நினைப்பா. சிவாக்கு ஏத்த பொண்ணுதான். ஆமா தே, நீங்க சொல்லதெல்லாம் சரிதான், சிவாக்கு ஏத்த ஜோடிதான் நித்யா.
மருமகனா நித்யா வீட்டுல இல்ல?
மாமா, நித்யா மஞ்சு மைனி பாக்கிறதுக்கு அவங்க வீட்டுக்கு போயிருக்கா. இப்ப நான் ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன், இன்னொரு பத்து நிமிஷத்துல எங்க வீட்டுக்கு வந்துருவா.
அப்படியா, சரி சரி.
எங்க அம்மா ஏதாவது உங்க மனசு புண்படும்படியா ஏதாவது பேசியிருந்தா அவங்க சார்பா உங்ககிட்ட நான் மன்னிப்பு கேட்டுக்கிடுதேன்.
சே சே, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல.
இல்ல மருமகனே, அவ பேசுனது சரியில்லை இல்ல. அதுவும் உங்க ஃப்ரெண்டையும் வச்சுக்கிட்டு உங்ககிட்ட இவ்வளவு பேசுனதெல்லாம் ரொம்ப தப்பு பாத்துக்கிடுங்க. நானே உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கலாம்னு தான் இருந்தேன். ஆனா என் மகளே உங்ககிட்ட கேட்டுட்டா.
ஐயோ, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல மாமா. அவங்க ஏதோ மனசு சங்கடத்துல பேசியிருப்பாங்க. நான் அதை பத்தி எல்லாம் எதுவுமே நினைக்கல.
அவளுக்கு இப்ப கொஞ்ச நாளா புத்தியே சரியில்லை. மலருக்கு எப்படியாவது கல்யாணத்தை பண்ணி வைக்கணும்னு ஒரே முடிவாவே இருக்கா. அதனாலதான் மருமகனை அப்படியெல்லாம் பேசிட்டா.
பரவாயில்ல மாமா, நான் அதை பத்தி எல்லாம் எதுவும் நினைக்கலன்னு சொல்லிட்டு இருக்கோம்ல, நீங்க எதுவும் நினைச்சுக்கிடாதீங்க.
இங்க பாருங்க தம்பி, நீங்களும் எதையும் மனசுல வச்சுக்கிடாதீங்க.
இல்ல இல்ல, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல.
மலருக்கு இன்னும் காலேஜ் படிக்கிறதுக்கு ரெண்டு வருஷம் இருக்கு. அதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவளுக்கு வேலைக்கு போகணுமா, அதுக்கப்புறம் தான் அவளுக்கு கல்யாண விஷயத்தை பத்தியே பேச்சு எடுக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா இவ அம்மா தான் பேச்சு கேட்கவே மாட்டக்கா.
ஆமா, முதல்ல படிப்பு தான் முக்கியம். அதெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா மலரை கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம்.
ஆமா மருமகனே, நானும் அதைத்தான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். மலருக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளைய பார்க்கக்கூடிய எல்லா உரிமையும் உங்களுக்கு இருக்கு மருமகனே. நீங்க எதையும் தப்பா நினைச்சுக்கிடாதீங்க.
சிவா, என்னை பத்தி மாமா கிட்ட சொல்லுடா. டேய், நேரங்காலம் தெரியாம பேசிக்கிட்டு இருக்காத. ஏற்கனவே மாமா வீட்டுல பிரச்சனையாகி தான் நம்ம இங்க வந்திருக்கோம். சும்மா என்னை பத்தி சொல்லு சொல்லுன்னு இருந்தேன்னு வச்சுக்கேன், அவ்வளவுதான். அதுக்குன்னு ஒரு நேரம் வரும், அப்ப சொல்லிக்கிடலாம்.
டேய் பிளீஸ்டா, இப்பதான்டா அந்த கரெக்டான நேரம். எல்லாரும் இருக்கோம்ல, இப்ப பேசினாதான் கரெக்டா இருக்கும்.
டேய், ஏன்டா சொன்ன புரிஞ்சுக்கிடவே மாட்டக்கா?
இப்ப கல்யாணம் பண்ணணும்னா சொல்லிட்டு இருக்கேன். இப்ப அவங்க அப்பா கிட்ட என்ன பத்தி சொல்லுன்னு தானே சொல்லுதேன்.
சரி சரி, கொஞ்சம் பொறுமையா இரு.
என்ன மருமகனே, என்னாச்சு?
அது ஒண்ணு இல்ல மாமா, அது ஒண்ணு இல்ல மாமா. என் ஃப்ரெண்டை பத்தி உங்ககிட்ட எதுவுமே சொல்லல இல்ல, அதைத்தான் சொல்லுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான், வேற ஒண்ணு இல்ல. இவன் என் ஃப்ரெண்டு, பேரு அரவிந்த். என் கூட தான் ஆபீஸ்ல வேலை பார்க்கான். காலேஜ்லயும் என் கூட தான் ஒன்னா படிச்சான். இப்போ நாங்க ரெண்டு பேரும் ஒரே ஆபீஸ்ல தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
என்ன தம்பி, என் மகா மலரு காலேஜ் பஸ் ஸ்டாண்ட்ல நிக்கும் போது நீங்க தான் தினமும் வந்து பாப்பீங்களோ?
ஐயோ மாமா இப்படி கேட்காங்க, அப்ப எல்லா விஷயமும் மாமாவுக்கும் தெரியுமோ?
சிவா, என்னை பத்தி எல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கார.
ஆமாடா, நான் எதுவுமே எங்க மாமா கிட்ட சொல்லல, அவரா தான் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காரு. நீ கொஞ்சம் அமைதியா இரு.
ஒன்னும் பயப்படாதீங்க தம்பி, நான் ஒன்னும் உங்களை எதுவும் ஏசல. நீங்க தான் என் மகளை பார்க்க வருவீங்களான்னு கேட்டேன், அவ்வளவுதான், வேற ஒண்ணு இல்ல.
அது அது வந்து மாமா.
மருமகனா ஒன்னும் பயப்படாதீங்க தம்பி. நீ சொல்லுப்பா, நீ தானே என் மகளை தினமும் வந்து பஸ் ஸ்டாண்ட்ல பார்க்க வருவா? அது அது வந்து ஓஹோ, அப்ப நீங்க இல்லையா? அப்ப வேற யாரோ ஒண்ணுல நினைக்கேன். மலரு, அப்போ பஸ் ஸ்டாண்ட்ல தினமும் ஒன்ன பார்க்க வர்றது இவர் இல்லையாம? யாருன்னு சொல்லுமக்கா, அவங்க வீட்லயே நம்ம நேரடியா போய் பேசுவோம்.
ஐயோ, அப்ப எங்க மாமாவுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கு, மலருக்கும் எல்லாம் தெரிஞ்சிருக்கு. பாத்தியாடா அரவிந்து, நீ பாத்துக்கிட்டு இருக்கிறது மலருக்கு தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தால, மலருக்கும் தெரியும், எங்க மாமாவுக்கும் எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்கு.
ஆமாடா, ஆனா இப்ப நான் இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க.
சரி, கொஞ்சம் பேசாம இரு, எங்க மாமா என்ன சொல்லுதாங்கன்னு பாப்போம்.
யாருன்னு சொல்லுமக்கா, அவங்க வீட்லயே நம்ம நேரடியா போய் பேசுவோம்.
எப்பா அது
அது நான் தாங்க.
என்ன தம்பி இவ்வளவு நேரமா கேட்டுக்கிட்டு இருந்தேன், நீங்க பதிலே சொல்லல. அது வந்து போயிட்டு இருந்தீங்க. இப்ப திடீர்னு நான் தான் சொல்லுவீங்க. அது டக்குன்னு சொல்லதுக்கு எனக்கு பயமா இருந்துச்சு, அதனாலதான் நான் சொல்லல. என்ன தம்பி இப்படி சொல்லிட்டீங்க? தினமும் என் மகளை பத்திரமா பஸ் ஏத்தி வீட்டுக்கு அனுப்பி விடுதீங்க. உங்களை பத்தி சொல்லாம எப்படி?
மாமா, அப்போ உங்களுக்கு எல்லாம் தெரியுமா?
ஆமா மருமகனே, எனக்கு எல்லாம் தெரியும். ஏன்னா என் மக மலரு ஒரு மாசத்துக்கு முன்னாடியே இவரை பத்தி என்கிட்ட சொல்லிட்டா. அதை செக் பண்ணதுக்காக தான் நானும் ஒரு வாரமா அவங்க பஸ் ஸ்டாண்டு பக்கத்துல போய் நின்னேன். நானும் தியானமும் உங்க ஃப்ரெண்ட பாப்பேன். அப்புறம் பக்கத்துல தெரிஞ்சவங்க ஒருத்தங்க இருந்தாங்க. அவங்க கிட்ட விசாரிக்கும் போது பையன் நல்ல பையன் தான், ஒரு பிரச்சனையும் இல்ல, உங்க மருமகன் ஆபீஸ்ல தான் வேலை பார்க்காருன்னு சொன்னாரு பாத்துடுங்க.
சிவா, மாமா என்ன பத்தி எல்லார்கிட்டையும் விசாரிச்சிருக்காரு. ஆமா, நீ தினமும் பஸ் ஸ்டாண்ட்ல போய் நின்னுட்டு அவர் மகளை பாத்துக்கிட்டே இருந்தேன்னா விசாரிக்கதான் செய்வாங்க. ஆனா இப்ப என்ன நடக்குன்னு தான் எனக்கும் ஒண்ணும் புரியல.
மருமகனா, நான் நேரடியா உங்ககிட்டயே உங்க ஃப்ரெண்ட பத்தி கேட்கலாம்னு தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா மலருக்கு இப்ப படிப்பு இருக்கு பாத்தீங்களா, அதனால படிப்பெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா இதை பத்தி விசாரிக்கலாம்னு இருந்தேன். ஆனா இப்ப நல்ல நேரமோ என்னவோ தெரியல, நீங்க உங்க ஃப்ரெண்ட கூட்டிக்கிட்டே நம்ம வீட்டுக்கு வந்துட்டீங்க. நீங்க என்ன பார்க்க தான் வந்திருப்பீங்க. ஆனா உங்க அத்தை தான் உங்களை பத்தி தப்பா நினைச்சிட்டா.
ஆமா மாமா, நீங்க சொல்ற மாதிரி உங்களை பார்க்க தான் நாங்க வீட்டுக்கு வந்தோம். அப்படிதானே அரவிந்த்?
ஆமா ஆமா, நாங்க உங்களை பாக்கிறதுக்கு தான் வீட்டுக்கு வந்தோம். சரிதான் மருமகனே. இங்க பாருங்க தம்பி, ஒளிவு மறைவு இல்லாம நீங்க பேசுறீங்க பாத்தீங்களா, உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
மாமா, என்ன உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா?
என் பெரிய மருமக மாதிரி உங்களுக்கும் நல்ல தங்கமான மனசு.
சிவா, பாத்தியாடா மாமா என்ன பத்தி எப்படியெல்லாம் புகழ்ந்து பேசுறாருன்னு. பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். நாம என்னமோ ஏதோன்னு நினைச்சோம், ஆனா எல்லா விஷயமும் நல்லபடியா தான் நடக்கு.
பின்ன
அரவிந்த் யாரு? என் ஃப்ரெண்டு.
உங்களை மாதிரியே தான் எனக்கும் ஒரு ரெண்டாவது மருமகன் கிடைக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன்.
மாமா, அப்படின்னா என்ன சொல்லுதீங்க?
அதான் சொன்னோம்ல மருமகனே, உங்க ஃப்ரெண்ட எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனா மலருக்கு இன்னும் படிப்பு இருக்கு பாத்தீங்களா, அதனால படிப்பெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா அந்த விஷயத்தை பத்தி நம்ம பேசிக்கிடலாம்.
மாமா என்ன சொல்லுதீங்க?
ஆமா மருமகனே, நீங்க மனசுல என்ன நினைக்கிறீங்களோ அதையே தான் நானும் மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்கேன்.
மாமா, அப்படின்னா அரவிந்துக்கு மலரை கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கு உங்களுக்கு சம்மதமா?
எனக்கு முழு சம்மதம் மருமகனே.
ஆஹா, இப்படி ஒரு வார்த்தையை தானே மாமா வாயிலிருந்து கேட்கணும்னு நானும் இவ்வளவு நாளா காத்து கிடந்தேன். அரவிந்த், மாமா பேசுனதை கேட்டா இல்ல?
ஆமா, கேட்டுக்கிட்டு தானே இப்படி பெக்க பெக்கையான முழிச்சுக்கிட்டு உட்கார்ந்து இருக்கேன். இங்க நடக்கதெல்லாம் நனவா இல்லைன்னா கனவா?
இங்க நடக்கிறதெல்லாம் நனவா இல்லனா கனவா?
நித்யா, எதுவுமே கனவில்ல, எல்லாம் நிஜம்தான்.
மலரு நம்ம வீட்டுக்கு வந்திருக்கா?